ஒரு சமூகம், அதாவது குறிப்பாக இந்த மார்க்கத்தை உடைய சமூகம் அல்லது வேதம் கொடுக்கப்பட்ட சமூகத்துக்கு வார பயங்கரமான நோய்கள் ஒன்றுதான் அறிஞர்கள் இந்த நிலைக்கு மாறிப்போகிறது. அறிஞர்கள் இந்த நிலைக்கு மாறிப்போகிறது. பொதுமக்களை குறை சொல்றதுல அர்த்தமே இல்லை. இந்த பாருங்க, நம்ம சாதாரணமாக சொல்வது உண்டு, நீங்கள் quran ஐ படிக்க வேணும், வழிகட்டு பேத்துருவீங்க. சாதாரணமாக சொல்கிறது. நீங்கள் சொல்லுங்க எனக்கு, வழிகேட்டை உருவாக்கினது muslim சமூகத்தில் யார்? பொதுமக்களா? யாராவது ஒரு பொதுமான சொல்லுங்கள், இவர் வழிகேட்டு உருவாக்கினார், அது நல்லா பரவி ஒரு குரூப் ஆயிட்டு காட்டு வாக்கும் ஒரு ஆள். வழிகேட்டு உருவாக்கின அறிஞர்கள் தான் எல்லாரும். மூத்தசிலா சிந்தனை பிரிவு யார் உருவாக்கினார்? அறிஞர். ஷியா சிந்தனை பிரிவு யார் உருவாக்கினார்? அறிஞர். மொத்த மொத்த காதியானி அது இது எல்லாமே உருவாக்கின யாருன்னா அறிஞர். போதாமைக்கு அந்த குறிப்பிட்ட சிந்தனை பிரிவு சரிதாண்டு வாதாட்டுற யாரு? அறிஞன். அதுக்கு மேகசின், அதுக்கு புத்தகம், அதுக்கு டிவி, அதுக்கு அது இதெல்லாம் போட்டு வாதாட்டுற யார்? அறிஞர். பொதுமக்கள் பாவம். பொதுமக்கள்கிட்ட சொல்கிற வாசிக்கா எங்கள் அப்பா வழிகட்டு போயிருவீங்க, பாவம் அவன் வாசிச்சா ஒரு நாள் வழிகட்ட மாட்டான், அவன் நல்லா தான் இருப்பான். என்று அவன் எப்போவுமே மனப்பாயமெல்லாம் அவனை கீக்கிறேன், நான் வழிகட்டப்படாது, நான் அழகாக வாழ்ந்துட்டு போகணும். மனப்பாயம்னா பொதுமக்களுக்கு சரி கூட, அறிஞனை விடக்கூடாது. ஏனெண்டா அறிஞனுக்கு அதை பார்த்து பார்த்து புளிச்சி பேத்துற சிலருக்கு 7 வருஷமாக ஓதி ஓதி மதுரசாலை இந்த காதில் ஒரே கேட்டு கேட்டு புளிச்சி போயிட்டு பொதுமக்களுக்கு எல்லாமே புதுசு, சொல்கிற எல்லாமே புதுசு. அவனுக்கு சரியான இன்ட்ரெஸ்ட் வந்து உட்கார்ந்து கேட்டு நின்று அழகாக கேட்டுன்னு எடுத்துன்னு போகிறது தான் பொதுமக்கள்கிட்ட மனப்பாங்க. அறிஞர்கள் அப்படி இல்லை உண்மையில். அப்போ எனவே இந்த சொற்பிரயோகம் சரியான பிழை, பயங்கரமான பிழை தான். நீங்கள் quran ஐ வாசிக்காதீங்க, வழிகெடுப்பி தெரியும். யாருக்கு சொல்கிறீங்க இதை? அறிஞர்களை சொல்லுவோம், நீ வாசிக்காத, அப்போ ஒரு அளவு பரவாயில்லை. இந்த அவன் தான் வழிகேட்டு உருவாக்கிவிட்டேன், muslim சமூகத்தை உருவாக்கிவிட்டு அவன் தான், வேறு யாரும் சொல்லுங்களேன். அவனை தவிர உருவா கேளா. ஒரு பொதுமகன் எலும்பின பேசினா எவ்வளோ பேர் எடுப்பாங்க? சரியா அவர் சொல்கிறது சரிதான், பெரிய ஒரு மனுஷன் சொன்னால் சரியா தேங்கி சொல்லுவானா? யாராவது சொல்ல மாட்டான். பொதுமக்கள் எழும்பி பேசி பிழை விட்டாலும் அந்த மன்னிச்சுட்டு நம்பி தருவாங்க. பாவம் அந்த மனுஷன் தெரியாத ஆள் தானே, சரி சொல்லிட்டார் இப்படி சொல்லி குழம்ப மாட்டாங்க. அப்படியே மன்னிச்சு விட்டு புறவை கூப்பிட்டு மெதுவாக கூப்பிட்டு இங்கே வாங்களே, நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் இந்திக்கும் நீங்கள் பிள்ளையா பாவிச்சிட்டீங்கன்னு சொன்னால் அவர் என்ன சொல்வாருண்டா, ஆ ஓ சரிதான், எனக்கு விஷயம் தெரியா, நான் தெரிஞ்ச மாதிரி தான் சொன்னேன்னு சொல்லிட்டு போவார். போதுமான அறிஞனே தானே செய்வார், குழம்பிடுவார். நீங்கள் என்னத்தை படிச்சிருங்க என்னையும் சொல்ல வாரத்துக்கு குழம்ப வர மாட்டார். நீங்கள் என்னத்தை யார்? நீங்கள் இன்றைக்கு தான் நீங்கள் 4 புத்தகத்தை வாசிப்பீங்க அங்கேயும் இங்கேயும். நாங்கள் 7 வருஷம் உட்காந்து கால் மடிச்சு உட்காந்து படித்தா அந்த ஆள் குழம்பிடும். குழம்பா இல்லையா? குழம்பிடும். குழம்புமா இல்லையா? வரல, குழம்பிக்குது நிறைய இடங்கள்ல. அதுதான் உண்மை. எனவே இங்கே குழப்புறது யார் என்றால் அறிஞர்கள்.
உலமாக்கள் தான் அப்படி சொன்னால் நீங்கள் வேறு மாதிரி எடுக்காதீங்கோ, உண்மையில் அதுதான் விஷயம். இது பனு இஸ்ரவேல் ஆலிம்கள் செஞ்ச வேலை. பொது இல்லை, எந்த tafseer எடுங்கோ எல்லாருமே அதான் சொல்லுவாங்க, ஒருத்தருமே அதுக்கு மாற்றமாக சொல்லுவாங்க. பனு இஸ்ரவேலர்களில் உலமாக்கள் தான், அறிஞர்கள் தான் இந்த வேலையை செஞ்சாங்க. பொது எல்லாருமே சொன்னோம். எல்லா தஃசீர்களுமே ஒக்கது கான ஃபரீக்கும் மின்ஹும், அந்த ஃபரீக்குன் மின்ஹும் அவர்கள் ஒரு பிரிவினர்ண்டா யாருண்டு எந்த தஃசீரை பாருங்கோ, இப்னு கசீரை பாருங்கோ, தன்வீர் தஹர் ஃபீல் அல் குர்ஆனை பாருங்கோ, அல்லது பழைய எந்த tafseer எடுத்து பாருங்க, எல்லாருமே ஃபரீக்கும் மின்ஹும் யாரு உலமா என்று எழுதி அறிஞர்கள். ஏன்னா வேறு யாருக்கும் இந்த வேலையை செய்யலை. எழுத்த மாத்தவ மேலே அவனுக்கு தெரியா, அதுக்கு நிகரான சொல்லோண்டு எப்படி கவனமாக போட்டுன்னு அவனுக்கு தெரியும் ஒரு நாள். அதே மாதிரி அதில் இந்த சொல்கிற கருத்துன்னா அதுக்கு எப்படி ஒரு பிழையான கருத்தை கொடுத்து குழப்பலாம்னு சொல்லி ஒரு நாளும் அவனால் ஒரு பொதுமகனால் செய்ய. எனவே quran ஐ வாசித்து வழிகெடுப்பவன் பொறுமகன் அல்ல. விஷயம் உள்ளவன் தான் வழிகடு, இல்லாதவன் ஒரு நாளும் வழிகடை. தப்பித்தவறி ஒரு பொதுமகன் வழிகட்ட அவனோட நின்றும் அது பரவாயில்ல. ஏன்னா ஒருத்தர் அங்கீகரிக்க மாட்டான், நீ யாரப்பா சொல்றதுக்குன்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஆள் ஒரு ஆலிம் சொன்னா தான் எடுப்பான் மனசு, ஓ சரியா தான். அப்போ இதைத்தான் நல்லா இங்கே சொல்லவா.